G Arumugam A Nagammal charitable trust வழங்கும்
பவானி மாநகரில் பத்தாவது முறையாக
ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகலை ஜோதிட பயிற்சி வகுப்பு மறைந்து கிடக்கும் மாபெரும் சூட்சமங்கள்.
பயிற்சி கட்டணம் ரூபாய் ஆறாயிரத்தி நானூறு.
இடம் நகரத்தார் சமூக விடுதி, பவானி, அறுநூத்தி முப்பத்தி எட்டு முன்னூத்தி ஒன்னு.
பயிற்சி நாட்கள் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சனி மற்றும் ஞாயிறு.
ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகலை ஜோதிட பயிற்சி வகுப்பில் வழங்கப்படும் பொருட்கள்: புத்தகம் ஒன்று, கால்குலேட்டர் ஒன்று, சான்றிதழ், அரசு பதிவு எண் மற்றும் ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழுடன் கூடிய இரண்டு நாட்கள் பயிற்சி வகுப்பு. சாப்ட்வேர் கட்டணம் தனி, ரூபாய் மூவாயிரத்தி இருநூறு மட்டுமே.
ஆண்கள் மற்றும் பெண்கள் கட்டணமில்லா தனித்தனியே தங்கும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
காலை மாலை டீ, பிஸ்கட்ஸ், இரண்டு நாட்களுக்கு ஐந்து வேளை உணவுகளும் வழங்கப்படும்.
முன்பதிவுக்கு ஏ ராஜசேகர் ராஜநிலை ஆசான் தொடர்பு கொள்ள வேண்டிய எண்
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு தொண்ணூத்தி மூணு தொண்ணூறு,
எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று.
எண்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு ஜீரோ நாலு இருபது.
முப்பத்தி ரெண்டு நபர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். குறைந்த இடமே உள்ளது.
இப்போதே இணைந்திடுவீர்கள். சேர்க்கை நடைபெறுகிறது. அனைவரும் கற்கலாம். எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதுமானது. அனைவரும் இணைந்து பயன்பெறுவீர்.
காணுங்கள் W W W dot Rajanilai dot com website மற்றும் ராஜநிலை யூடியூப் சேனல்.